Naam tamilar katchi சார்பாக ஒரு வரலாற்று சிறப்புமிக்க பொதுக்கூட்டம் ஒன்று இன்றைக்கு நடைபெற்றது. அந்த பொதுக்கூட்டத்தில் நடந்த சில சலசலப்பான ஒரு சில சம்பவம், அதை வைத்து மிகப்பெரிய அளவில் Naam tamilar katchi மீதும் அண்ணன் செந்தமிழ் சீமான் அவர்கள் மீதும் தவறான பிம்பத்தை உருவாக்குவதற்கு சில பேர் வந்து முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. வேற யாரும் இல்லை, தமிழக வெற்றி கழகத்தை சேர்ந்த அந்த தற்கூரி வெற்றி கழகம் இருக்குல்ல, அப்படிதான் சொல்லணும். அவங்க செய்யறத பார்த்தா அப்படிதான் இருக்கு. அந்த தற்கூரி வெற்றி கழகத்தை சேர்ந்தவங்களும் திமுகவை சேர்ந்தவங்களும் திமுக ஹைனாக்கள் இருப்பாங்களே அவங்களும் இன்றைக்கு முழுக்க முழுக்க பரப்பிட்டு இருக்காங்க. அது தவறான, அது நடந்தது வேற, ஆனால் இவங்க எழுதக்கூடிய கதைங்கிறது வேற. இது எப்படி போய் நிற்கும்னா கடைசியில் இவங்க எழுதுறதா உண்மைங்கிற மாதிரி போயிடும். அப்போது அதன் உண்மை என்ன நடந்துச்சு, அதனால் செந்தமிழ் சீமானுடைய கோபத்திற்கு என்ன காரணம் அப்படிங்கிறத கொஞ்சம் விரிவுபடுத்தி தெளிவுபடுத்த வேண்டிய ஒரு தேவை நாம் தமிழர் கட்சிக்காரனாக ஊடகம் நடத்தக்கூடிய ஒரு முறையில் நமக்கு இருக்கு. அதனால பேசிடலாம். உலக தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் thennagam, நான் உங்கள் விஷ்ணு. தென்னகத்தை யாரா சப்ஸ்கிரைப் பண்ண முடியும்னா உங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல்லை தட்டுங்க, இணைஞ்சிருங்க. இன்ட்ரோ போட்டு பார்ப்போம்.
எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான்.
உங்க எல்லாருக்குமே தெரியும், அரசியலை தொடர்ச்சியாக கவனிக்கக்கூடிய அண்ணன் செந்தமிழ் சீமான் அவருடைய நடவடிக்கையை தொடர்ச்சியாக கவனிக்கக்கூடிய எல்லாருக்குமே தெரியும். அண்ணன் செந்தமிழ் சீமான் அவர்கள் வரலாற்று சிறப்பிக்க பல சம்பவங்களை தொடர்ச்சியாக செய்து கொண்டே இருக்கார். யாருமே செவி கொடுத்து கேட்காத விடயத்திற்கு கூட பொதுக்கூட்டம் போட்டு அதுக்கு போராட்டம் எடுத்து மிகப்பெரிய அளவில் அண்ணன் செந்தமிழ் சீமான் அவர்கள் தொடர்ச்சியாக மக்களுக்காக போராடிட்டு இருக்காங்க. அந்த விதத்தில் கோனேரிக்கோன் கோட்டையுடைய அந்த கோட் கோனேரிக்கோன் கோட்டை மீட்பு பொதுக்கூட்டம் என்று இன்றைக்கு நடக்குது. அந்த நிகழ்ச்சி அந்த பொதுக்கூட்டத்தில் பேசி கொண்டிருக்கும் போது தான் இந்த மாதிரி ஒரு சம்பவம். அதாவது அண்ணன் செந்தமிழ் சீமான் அவர்கள் பேசி கொண்டிருந்த போது அண்ணன் சீமான் அவர்கள் இறங்கி யாரையோ வேமா கோவத்தோட அப்படி பார்க்குற பார்க்குற இறங்கி வராங்க, அப்படி அடிக்க போகிற மாதிரி. அது என்ன நடந்துச்சுனாங்க, அண்ணன் சீமான் அவர்கள் பேச போகிறாங்க. அது வரைக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. அதுக்கு முன்னாடி சும்மா சவுண்ட் வந்துட்டு இருக்கு. அங்கே அங்கிட்டு யாரோ கத்துற மாதிரி சவுண்டு கேட்குது. அங்கே இருக்கக்கூடிய கட்சிக்காரங்களாம் விடுங்கப்பா விடுங்கப்பா சொல்கிறாங்க. அண்ணன் பார்த்துட்டு இருக்காங்க. சரி, அதுக்கப்புறம் மேடையில் ஏறி பேச போகிறாங்க. அண்ணன் சீமான் அவர்கள் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. பேச ஆரம்பித்து ஒரு ரெண்டு நிமிஷம் இருக்கும், ஒன்றரை ரெண்டு நிமிஷம் இருக்கும். அப்படி பேசிகிட்டு இருக்கும்போது தொடர்ச்சியாக வந்து அங்கே அங்கேருந்து ஒரு கத்துற அந்த கூட்டத்துக்குள்ளேருந்து ஏதோ சண்டை போகிற மாதிரி கூ கூன்னு அந்த தள்ளுமுள்ளு செய்வாங்களா அந்த மாதிரி ஒரு சத்தம் வந்துட்டே இருக்குது. அண்ணன் வந்து மேடையில் நிற்கிறாங்க. நீங்கள் பார்த்து அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அப்போது நடக்க அந்த மாதிரி சத்தம் கேட்குது. என்னடானா அது அங்கே வந்து ஒரு பத்திரிகையாளர் இருந்திருக்காரு, ப்ரெஸ்ஸு வீடியோக்காரங்க இருக்காங்களா, ரிப்போர்ட் எடுக்கக்கூடியவங்க அங்கே நின்றுருக்காங்க. ஏதோ ஒரு ஃபோன் கால் வந்துச்சா என்னன்னு தெரியல, அவர் வெளியே போயிட்டார். ஒருத்தர் ஒரு நாலஞ்சு பேர் நின்றுருக்காங்க, அதில் ஒருத்தர் மட்டும் வெளியே போயிட்டார். வெளியே போயிட்டு திருப்பி உள்ளே வர முடியல, கூட்டம். அண்ணன் சீமான் அவர்கள் பேசுவதற்கு முன்பாக வெளியே போயிட்டாரு. திருப்பி உள்ளே வர்றதுக்கு முன்பாக அண்ணன் சீமான் அவர்கள் வந்து பேச பேச வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் தான் வர்றாரு அவர். அப்போ அண்ணன் சீமான் அவர்கள் பேச வந்தோடனே கூட்டம் ஹெவி ஆயிடுச்சு. யாரும் உள்ளக்க விட மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. எப்படின்னா, நான் உள்ளே போகிறேன்னு சொன்னோடனே நாங்கள் நிற்கிறோம்னா என்ன தள்ளி விட்டு போயிட்டு அப்படின்னு சொல்லி இவ்வளோதான், இதான் பிரச்சனை. அப்போது அந்த அவர் சொல்கிறாங்க மீடியாக்காரன் அப்படின்னு, இருப்பா யாராக இருந்தால் என்ன இதுக்குப்பா வெளியே போனேன் அப்படின்ற மாதிரி அங்கே பார்வையாளர்கள் மக்கள், கட்சிக்காரங்க கிடையாது, கட்சிக்காரங்களாக இருந்தால் விட்டுருப்பாங்க, அவ்வளோ போய் நீங்கள் பாருங்க அப்படின்ட்டு இருப்பாங்க. பார்வையாளர்கள் மக்கள் மக்கள் இருக்காங்க, மக்கள் வந்து மக்கள் வந்து பெருசாக அடைச்சிட்டு நிற்கவும், கூட்டம் ஹெவியாக இருக்கவும், நுழையிறதுக்கு இடம் இல்லாமல் என்னை உள்ள விடுங்க நான் ப்ரெஸ்ஸு, ஏ என்னப்பா அப்படி இப்படின்னு சொல்லி, ஏ என்னை உள்ள விட மாட்டாங்க நீங்களும் வெளியே வாங்கப்பா அப்படின்னு சொல்லி இங்கே உள்ளக்க இருக்காங்களே ரிப்போர்ட் எடுத்துக்கூடிய மீடியாக்காரங்க இருக்காங்களே அவங்கள கூப்பிட்டுருக்காரு. யாரு? அதை வெளியே போனவர். அப்போ இதுதான் இங்கே ஒரு அஞ்சு நிமிஷமா சலசலப்பாக போயிட்டு இருக்கு. அண்ணா பார்த்துட்டு இருக்காங்க, கூ கூன்னு கேட்குது, என்னடா பேசிட்டு இருக்கோம், கத்திட்டு இருக்காங்க, எல்லாரும் அமைதியாக இருக்கும்போது அங்கே மட்டும் என்ன, அது என்ன அண்ணனுக்கு தெரிஞ்சிருக்குன்னா, யாரோ சண்டை போடுற மாதிரி, யாரோ சலசலப்பு பண்ணுற மாதிரி க அந்த கூட்டத்தை கெடுக்கணும் அப்படின்ற மாதிரி அண்ணனுக்கு தெரிஞ்சிருக்கு. என்னப்பா அது அப்படின்னு சொல்லி அதான் கோவத்தை நான் இறங்கிட்டாங்க. இவ்வளோ விஷயம். ஏன்னா இது அண்ணன் சீமானவருடைய கோவத்துக்கு என்ன காரணம்னா, இது இங்கே மட்டும் இல்லை, பல முறை நாம் தமிழ் கட்சியுடைய பொதுக்கூட்டங்களில், நாம் தமிழ் கட்சியுடைய பேச்சாளர்கள் பேசக்கூடிய இடங்களில் இது போல பல சம்பவங்களை திமுக கும்பல் நடத்தியிருக்கு. பேசிட்டு இருக்கும்போது மேடையில் அடிக்கிறது, அங்கேருந்து சவுண்டை கொடுக்குறது, இது மாதிரி இடையூறு செய்யறது, இதை தொடர்ச்சியாக பல பேர் பண்ணிட்டு தான் இருக்காங்க. அப்போ அதெல்லாம் என்னன்னு தெரியும். அப்போ அது போல தான் பண்ண போறாங்க அவங்க, என்னங்களா அப்படின்னு டென்ஷன் ஆகிட்டாப்புல. நான் சொல்கிறேங்க, நீங்கள் மற்றவங்க மாதிரி எங்கள் அண்ணா சீமானா நினைக்கக்கூடாது, பொதுமக்கள் நினைக்கக்கூடாது. அவர் வந்து பேரன்பும் பெருங்கமும் கொண்டவர். அன்புனா அவர் மாதிரி வைக்கவே முடியாது, வம்புனா நிற்பார். அவர் சொல்லுவார்ல, நான் ராமநாதபுரத்துக்கு காட்டேன் அப்படின்னு. உண்மை. ஏன்னா நம்ம யார்கிட்ட போய் சண்டை போடணும்னு தேவையில்லை. ஆனால் ஒரு நம்ம ஒரு ஒரு நிகழ்ச்சி முன்னெடுக்கிறோம், ஒரு கருத்தை தெரிவிப்பு அறவழி அடிக்கும் போது அந்த அறத்தை மீறி நமக்கு யாராவது இடையூறு செய்யும்போது நமக்கு ஒரு கடுங்கோபம் வரும்ல, அது போல வந்திருக்கு. இவ்வளோதான் விஷயம். அதை கடைசியில் பேசி அனுப்பி விட்டாச்சு. இவ்வளோதான் விஷயம். இதை இப்போ என்னன்னா, தமிழக வெற்றி கழகத்தை தவெக வச்சிருந்தவங்களும் திமுக காரங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா, கூட்டத்திலிருந்து சீமானை பார்த்து கேள்வி எழுப்பிய மக்கள் ஒரு நபர், அவரை சீமான் வந்து அதுக்கு பதில் சொல்ல முடியாமல் தாக்க போயிட்டாரு. அது என்ன கேள்வி தெரியுமா? இந்த சொல்றேன் இருங்க, பொறுத்துருங்க. பாருங்க, சீமான் வந்து என்ன ஒரு கட்சி தலைவர் மாதிரி நடந்துக்கிறாரு, இப்படிலாம் போய் அடிக்க போறாரு பாரு. டேய், அதாவதுங்க உயிரை கொடுத்து அதில் அந்த அந்த கூட்டத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஆவணப்படம் வரலாற்று சிறப்புக்கு ஆவணப்படம். இதுக்கு இதற்கு முன்பாக பட்டியல் வெளியேற்ற பொதுக்கூட்டத்திலையும் இதே போல் ஒரு ஆவணப்படம் வெளியிடப்பட்டது. எல்லாமே வரலாற்று சிறப்புமிக்க தொடர்ச்சியாக நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், வரலாற்று சிறப்புமிக்க பொதுக்கூட்டங்கள், போராட்டங்கள், போராட்டங்கள்லையுமே வரலாற்று சிறப்புமிக்க போராட்டங்கள் இருக்குது. அது என்ன போராட்டம் தெரியுமா? பஞ்சமல்ல மீட்பு. இதெல்லாம் யாருமே தொட மாட்டாங்க. இதெல்லாம் யாரும் தொட்டு பேசுவதற்கு அஞ்சக்கூடிய விஷயங்கள்லாம் அண்ணன் சீமான் அவர்கள் எளிமையாக நொறுக்கிட்டு இருக்காரு. நீ மலைகளை மாடு மேய்க்கிறதுக்கு தடையா? நான் உடைக்கிறேன் வா பார்ப்போம். கல் இறக்கிறது தடையா? உடைக்கிறேன் பார்ப்போம் வா. என்னடா எல்லாத்தையும் மிரட்டு, என்னை மிரட்டு, நீ மிரட்டி பாரு அப்படின்னு இறங்கி செய்யக்கூடிய சம்பவத்தை அண்ணன் சீமான் அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார். சும்மாலாம் பேசிட்டு இருப்பாங்க. இந்த அந்த வடசென்னை படத்தில் கூட ஒரு வசனம் வரும், சும்மா அந்த வெளியூர்காரன் இந்த உள்ளூர்காரன் ஊரை கொடுக்குறான்னா ஊக்கையா, நான் யாரும் தெரியும், இந்த மாதிரி பேப்பர் ஓடி இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு டைலாக் வரும். அது மாதிரி தான் சும்மா பேசிட்டு போகிறவங்க இல்லை எங்கள் அண்ணன் சீமான். பேப்பர் ஓடி மாதிரி கிடையாது, சும்மா பேசிக்கிட்டு ஏ நாங்கள் அப்படி செய்வோம் இப்படி செய்வோம் அப்படி சொல்லிட்டு போகிற நபர் கிடையாது. எதுவாக இருந்தாலும் அவரே செய்வார். அவர் இவ்வளோ பேர் கூட்டம் கூடுவா, நமக்கு தம்பிகள் எத்தனை வந்து நிற்பாங்க, நமக்கு எதனால நமக்கு வந்து அரண் அப்படி நினச்சி வரவே கிடையாது. அண்ணன் சீமான் அவர் வரும்போது தனி ஆள். இன்னைக்கு பல லட்சக்கணக்கான தம்பிகள் தங்கைகள் அண்ணன் சீமானுக்கு பின்னாடி நிற்கிறாங்க. அவரெல்லாம் நீங்கள் வந்து வீழ்த்திடலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா எப்படி? ஆ அவதூறு மூலமாக நீங்கள் வீழ்த்தலாம் நினச்சிங்கன்னா எப்பட்றா டேய் ஏறு மிதிச்சு போயிட்டு இருக்காரா எவனையும் ஆளும் தரப்பையே ஆட்டி பார்க்கறா. நீங்களாம் ஒரு அல்லக்கைகள் நாலு செய்தியை போட்டீங்கன்னா அது உடைக்க முடியாது. இதுதான் நடந்த விஷயம் தாங்க.
சலசலப்பாக இருக்குது, என்னடா பிரச்சனை கொடுக்குறாங்க யாராவது அப்படின்னு தான் அண்ணன் அண்ணன் சீமான் அவர்கள் கோவப்பட்டது. ஏன்னா அதுக்கு முன்பாக நடந்த பல சம்பவங்கள் இருக்குது. உடனே இதை திருச்சி பொதுமக்கள் கேள்வி கேட்டாங்க, அதுக்கு பதில் சொல்ல முடியாது. டேய், எங்கள் அண்ணனே பதில் சொல்ல முடியாதா? நீங்கள் ஒரு வாரத்துக்கு முன்னாடி கூட ஐயா தடா ரஹீம் அவர்கள் ஒரு நிகழ்ச்சி எடுத்திருந்தாங்க, முன்னெடுத்திருப்பாங்க, பார்த்துருப்பீங்க. இந்த இஸ்லாமியர்கள் வந்து அழைச்சி அவங்கள அவங்களுக்கான ஒரு கேள்வி பதில் மாதிரி ஆனால் சீமான் அவர்கள் உட்கார வச்சு சிறியவர்லேருந்து பெரியவர் வரைக்கும் யார் வேணால் எந்த கேள்வி வேணால் கேட்கலாம், எல்லாத்துக்கும் சீமானே பதில் சொல்லுவாங்க. மதம் சார்ந்தும் மத மார்க்கம் சார்ந்தும் சரி, அரசியல் சார்ந்தும் சரி, எல்லாத்திற்கும் அண்ணன் சீமான் அவர்கள் தெளிவாக பதில் கொடுத்தாங்க. இது போல தமிழ்நாட்டில் ஒரு ஒரே ஒரு அரசியல் கட்சி தலைவர் காட்டு, நான் அந்த கட்சியில் போய் சேர்ந்துடுறேன். தமிழ்நாட்டில் இப்போ இருக்கக்கூடிய தலைவர்கள் யாராவது ஒரு தலைவர் என்ன கேள்வி வேணா கேட்கலாம்ப்பா, நான் பேசுகிறேன் வா அப்படின்னு ஒருத்தர் உட்காந்து எழுதி பார்த்து படிக்காம ஸ்கிரிப்ட் நான் முன்னாடியே எழுதி வச்சு சொல்லி இதை தான் கேட்க போறேன் அப்படின்னு சொல்லாம ஒரு தலைவர் இருக்கார் என்றால் அது அண்ணன் சீமான் அவர்கள் மட்டும்தான். இவருக்கு சீமான் அண்ணன் சீமான் அவர்களுக்கு பதில் தெரியலையா? கேள்வி கேட்டாங்களா? டேய் என்ன டேய் சீமான் கேள்வி கேட்டு பல நெறியாளர்கள் பதறிப்பாங்க. இங்க பார்த்துருப்பீங்க, ப்ரெஸ் மீட் வச்சா அண்ணன் பேச ஆரம்பிச்சாங்கன்னா அடுத்த என்ன கேள்வி, என்னப்பா இல்லையா வேற கேள்வி அப்படின்னு பத்திரிகையாளர்களே மிரள்ற அளவுக்கு பதில் சொல்லக்கூடிய ஆள் தான் எங்க அண்ணன். இது வரைக்கும் ப்ரெஸ் மீட் கொடுத்து நான் கிளம்புறேன்ப்பா அப்படின்னு கிளம்பி போகாத ஒரே நபர் இருக்கார் என்றால் அண்ணன் சீமான் அவர்கள் மட்டும்தான். பத்திரிகையாளருடைய கேள்வியை நேர்மையாக எதிர்கொள்ளக்கூடிய ஒரே தலைவன் அண்ணன் சீமான் மட்டும்தான். அவரு இந்த கேள்விக்கு பயப்படுறதா பயப்படுறாளா? என்ன விஜய் நினைச்சீங்களா? ஏண்டா தவெக தற்கூறீங்களா? நீங்க வச்சு உரிச்சிருக்காரு அண்ணன் வந்து மேடையில் வச்சு இந்த தவெக கும்பலை உரி உரி உரிச்சாரு. அதை பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன் நீங்க. கொள்கை என்னடா அப்படின்னு கேட்டா தளபதி தளபதி தளபதிங்கிறாங்க. உண்மையிலே சொல்லிட்டு இருக்காங்க. சீமானை சும்மா சொல்லல, உண்மையிலே நீங்க தவெக இருக்கக்கூடியவன் போய் கேளுங்க, உங்களோட கொள்கை என்ன? தளபதிம்மா. உங்களோட கோட்பாடு என்ன கேளுங்க, உங்களோட சித்தாந்தம் என்ன கேளுங்க, tvk. இவன் வேற எதுவுமே தெரியாது இவங்களுக்கு. விஜய் வந்துங்க கட்சி துண்டு எடுத்து சுத்துறாரு. நீ என்னப்பா நீ நீ தலைவரா என்ன, நீ காலேஜ் படிக்கிற பையன் மாதிரி புரிதலற்ற நபர் போல செஞ்சுட்டு இருக்கீங்க. ஒன்றும் கூரே கிடையாது அந்த கட்சியில. இன்னைக்கு போட்டு உரிச்சிருக்காரு அண்ணன் சீமானை உரிச்சிருக்காரு. இவங்க இந்த மாதிரி அவதூறு பரப்புற வரைக்கும் இவங்க செஞ்சிடலாம். இப்போ இவங்க மாநாடு நடத்துறாங்க, என்ன ரெண்டு மூணு நாள் நடக்க போகுது. அந்த மாநாட்டில் என்ன விஜய் பேச போறாரு அது அது பாருங்க, பெரிய சீட்டு நேரம் தயார் பண்ணிட்டு இருப்பாப்ல, இதை பேசணும், இப்படி பேசணும், அப்படி பேசணும்னு. வாங்க ராஜா பேசுங்க. இந்த இந்த மண்ணில் திராவிடத்தை மீண்டும் தூக்கிட்டு வந்து நிறுவ நினைச்சீங்கன்னா, தமிழ் தேசியமும் திராவிடம் ரெண்டு கண்ணு அப்படின்னு பேசிட்டீங்கன்னா அந்த கண்ணை தோண்டி எடுக்கக்கூடிய வேலையை நாங்கள் செய்வோம், தமிழ் தேசியர்கள் செய்வோம். பாருங்கள் உறவுகளை, இதான் விடயம். இதை வந்து பெருசாக ஆக்க வேண்டிய தேவை நமக்கு இல்லை. ஆனால் என்ன நடந்துச்சுங்கிறத புரிய வைக்க வேண்டிய ஒரு ஒரு கடமை பொறுப்பு நமக்கு இருக்குது. அதான் இந்த போலி செய்திகளை யாரும் நம்ப வேணாம். அப்படி ஆயிடுச்சு, இப்படி ஆயிடுச்சு, இப்படி இதனால செய்தி அதனால செய்தி அப்படின்னு நம்ப வேணாம். உண்மையிலே நடந்தது தான். அங்கே இருந்த நம்முடைய கட்சி நிர்வாகிகள், களத்தில் இருந்த பலர்கிட்ட நான் விசாரிச்சதை தகவலை உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன். இதை பற்றி உங்களுடைய கருத்து என்னங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள். ஆனால் சீமான் அவர்களை நீங்கள் கோபமாக பார்க்குறீங்க, அவர் மனசில் இருக்கக்கூடிய வலி ஆதங்கம் என்னங்கிறது உங்களுக்கு தெரியாது. ஒரு கூட்டம் நடத்துறதுக்கு அவ்வளோ சிறுக சிறுக சேர்த்து கை காசை போட்டு நாங்கள் ஒரு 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 கருத்தியலை, ஒரு கொள்கையை, ஒரு கோட்பாடை, நேர்மையான அரசியலை கடத்தக்கூடிய வேலையை, மக்களுக்கு கடத்தக்கூடிய வேலையை நாங்கள் செஞ்சுட்ருக்கோம். அங்கே வந்து இந்த மாதிரி சலசலப்பு இடையூறு பண்ணினா ஒரு நேர்மையாளனுக்கு கோபம் வரதான் செய்யும். கூலிக்கு வேலை செய்றவங்க நாங்கள் கிடையாது, புரியுதா? கூலிக்காக போராடக்கூடியவர்களுக்காக என்றைக்கும் கூட நிற்கக்கூடியவங்க நாங்கள். பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.